சட்ட ரீதியில திருடுறது எப்படின்னு சொல்லி கற்றுக்கொள்றதா இருந்தால் எங்கட நாட்டு அரசியல்வாதிகள்கிட்ட நல்லாவே கற்றுக்கொள்ள முடியும். நாட்டுக்கு தெரியாம, பொதுமக்களுக்கு தெரியாம பெருந்தொகையான பணத்தை எப்படி கொள்ளையடிக்கிறது, திருடுறது என்றதுல எங்களுடைய அரசியல்வாதிகளுக்கு நல்ல அனுபவம் இருக்கு. கோடிக்கணக்கான பில்லியன் கணக்கான பணம் தொடர்ச்சியா அதே விதத்துல சட்டபூர்வமா இன்றைக்கும் திருடப்பட்டு வருது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய ஆட்சியிலையும் கூட அந்த திருட்டு தொடர்ந்து கொண்டிருக்கின்றதுதான் ஒரு கசப்பான உண்மை. இதை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கு இந்த ஆட்சி காலகட்டத்தில் எடுக்கப்பட்டிருக்கிற ஒரு தீர்மானத்துக்கு எதிராக, இந்த ஆட்சிக்கு எதிராகவே, அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்துக்கு எதிராகவே இந்த மாதிரியான திருட்டு கும்பலை சேர்ந்த அரசியல்வாதிகள் ஒரு சதி திட்டத்தை அரங்கேற்றதுக்கான முயற்சியில தொடர்ச்சியாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. அது என்னன்றதை பற்றி இந்த காணொலியில பார்க்கலாம். இதே நேரம் அரசாங்கத்தை சேர்ந்த ஒரு நபர் மேல கடுமையான ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு. இந்த ஆட்சி காலகட்டத்திலையும் இந்த ஆட்சியில் இருக்கிற ஒரு நபரும் கூட முன்வரிசை பாராளுமன்ற உறுப்பினரும் திருட்டோட கொள்ளையோட பண மோசடியோட சம்பந்தப்பட்டவர், குற்றச்சாட்டுகள் எதிர்நோக்கி இருக்கிறவர் என்று சொல்லி இன்றைக்கு பாராளுமன்றத்தில் ஒரு கடுமையான விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருந்தது. அது என்னன்றதையும் இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய ஆட்சியை பொறுத்த வரைக்கும் மக்கள் எதிர்பார்க்கிற விஷயங்கள் நடக்கும் என்ற ஒரு நம்பிக்கை பலர் மத்தியிலையும் இருந்தது. சில விஷயங்கள் நடந்திருக்கு, சில குறைபாடுகள் இருக்கு, விமர்சனங்கள் இருக்கு. அரசியல்வாதிகள் அரசாங்கம் மேல முன்வைக்கிற விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் சாதாரண பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் விலைகள் குறைவடையலை, வாழ்க்கை சுமை வந்து குறைவடையும், வரிகள் குறைவடையும், பொருட்களுக்கான விலைகள் குறையும் என்று சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த ஆட்சி மாற்றம் நடந்ததுமே உடனடியாக அது நடக்கும் என்ற எண்ணம் பொதுமக்கள் மத்தியில இருந்தது. ஆனால் அது நடக்கவே இல்லை. அதுக்கு கொஞ்சம் கால அவகாசம் தேவைன்றதும் நாங்கள் இதுல கருத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். ஐஎம் ஐஎம்எஃபினுடைய கடன் நிபந்தனைக்குள்ள இருக்கிற ஒரு நாட்டை பொறுத்த வரைக்கும் உடனடியாக வரிகளை குறைக்க முடியாது. ஐஎம்எஃப் சொல்றதை கேட்டு செயற்பட வேண்டியிருக்கும். விலை குறைப்பு இல்லாட்டி வாழ்க்கை சுமை குறைப்பு என்றது உடனடியாக சாத்தியப்படக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. ஆனா அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஆட்சிக்கு வர்றதுக்கு முதல்ல ஒரு பொய்யை சொல்லி இருந்தது என்ற ஒரு உண்மையும் கூட இதுல இருக்கு. நாங்க வந்தா இந்த மாதிரியான மாற்றங்கள் உடனடியாக விரைவா நடக்கும் என்ற வாக்குறுதி, உடனடியாக நிறைவேற்ற முடியாத சில வாக்குறுதிகளையும் இந்த அரசாங்கம் கொடுத்திருந்தது. அதை இந்த அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கு. ஆனா அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்தை விமர்சிக்கிறதுக்கு சில டொபிக்கை வந்து தேடி தேடி எடுத்துக்கொண்டாலும் கூட ஒரு நல்ல டாபிக் வந்து எதிர்கட்சி அரசியல்வாதிகளுக்கு கிடைச்ச மாதிரி இல்லை. வேற வேற சதி முயற்சிகள் முன்னெடுக்கிறதுக்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அது தோல்வியில முடிவடைஞ்சிருக்கு. எதிர்கட்சி அரசியல்வாதிகள் எல்லாருமே உண்டாக்கூடிய ஒரு கூட்டம் மந்திர ஆலோசனையை நடத்தி இருந்தாலும் அதுல எந்த விதமான பிரயோசனமும் கிடையாது. இப்ப தேசிய பாதுகாப்பு என்ற ஒரு பிரச்சனையை கொண்டு வர்றதுக்கான முயற்சி முன்னெடுக்கப்பட்டிருந்தாலும் அந்த கருத்தும் வந்து பொதுமக்கள் மத்தியில பெருசா பேசப்படவும் இல்லை, பெருசா எடுபடவும் இல்லை. அப்ப அரசாங்கத்துக்கு எதிரான மக்கள் மத்தியில ஒரு எதிர்கருத்தை உருவாக்குறதா இருந்தா மக்களுக்கு தேவையான ஏதாவது ஒரு அடிப்படையான விஷயத்துல கை வைக்க வேணும் என்றது எதிர்கட்சி அரசியல்வாதிகளுக்கு நல்லாவே தெரியும். அதுதான் இப்ப நடந்து கொண்டிருக்கு. பெட்ரோலியம் என்றதுல எதிர்கட்சி அரசியல்வாதிகள் கை வைக்கிறதுக்கான முயற்சி முன்னெடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு சில ஊடகங்களும் உடந்தையா செயற்பட்டு கொண்டிருக்கு என்றதுதான் இதுல குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது. குறிப்பா இந்த அரசாங்கத்தை பிடிக்காத ஊடகங்கள் இல்லாட்டி ராஜபக்ச சார்பு ஊடகங்கள், இதுக்கு முதல்ல ராஜபக்சகளோட தொடர்ச்சியா இருந்த ஊடகங்களை பொறுத்த வரைக்கும், சிங்கள ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் அண்மை காலமா ஒரு சில நாட்கள்ல வெளிவந்திருக்கிற செய்திகளை பார்க்கிற நேரத்துல இந்த எரிபொருள் பிரச்சனை வந்து தொடர்ச்சியாவே இப்ப போய்கொண்டிருக்கு. எரிபொருள் தட்டுப்பாடு கிடையாது, விநியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை தான் அதுக்கான காரணம்ன்றது சில நேரங்கள் ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா இந்த ஊடகங்கள்ல வெளிவந்திருக்கிற செய்திகளை பொறுத்த வரைக்கும் சாதாரண ஒரு பொதுமக்கள் செய்திகளை பார்க்கும் போது, காட்டப்படுற காட்சிகளை பார்க்கும் போது நீண்ட வரிசையில மக்கள் எரிபொருளை பெற்றுக்கொள்றதுக்காக நிக்கிறாங்க, மனத்தியால கணக்கா நிக்க வேண்டி இருக்கு. இதுக்கு முதல்ல இருந்த மாதிரியான ஒரு நெருக்கடி என்ற மாதிரியான பிம்பத்தை ஏற்படுத்துறதுக்கு சில ஊடகங்கள் முயற்சி எடுக்கிறதும் இதுல கசப்பான ஒரு உண்மை. இந்த இந்த மாதிரியான ஒரு நெருக்கடி நிலைமை காட்டப்படும் போது அதுல இருக்கிற உண்மை வந்து மேலோட்டமா சொல்லப்படும். விநியோகம் சம்பந்தமான ஒரு பிரச்சனை தான். ஆனா மனத்தியால கணக்கா பொதுமக்கள் காத்திருக்கிறாங்க. இந்த மாதிரி வரிசையில நிற்கும் போது எதிர்வரும் நாட்கள்ல ஒரு எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்பட முடியும் என்ற மாதிரியான பிம்பம் சில ஊடகங்களால திட்டமிட்டு கட்டமைக்கப்பட்டிருக்கு. இப்ப சாதாரண பொதுமக்கள் இந்த செய்தியை பார்க்கும்போது நினைப்பாங்கன்னு சொன்னா, எதிர்வரும் நாட்கள்ல ஊடகங்கள் எப்பயுமே உண்மை பேசும் என்ற ஒரு எண்ணம் சில மக்கள் மத்தியில், ஒரு தரப்பு மக்கள் மத்தியில் இன்றைக்கும் இருக்கு. ஆனா அதுக்கு பின்னால் ஒரு அரசியல் நிகழ்ச்சி நிரல் இருக்குன்றது எல்லாருக்குமே விளங்காது. அந்த செய்தி ஒளிபரப்பாகுதுன்னு சொன்னா அந்த செய்திக்கு பின்னால சில நேரங்கள்ல ஒரு அரசியல் நோக்கம் இருக்க முடியும். ஒரு சில ஊடகங்கள் அந்த மாதிரியான செயற்பாடுகளை வந்து தொடர்ச்சியா முன்னெடுத்து வருது. இந்த செய்திகளை பொறுத்த வரைக்கும் அதை பார்க்கிற பொதுமக்களுக்கு எப்படி ஒரு எண்ணம் ஏற்படும்னு சொன்னா, செய்திகளை சொல்ற மாதிரி எதிர்வரும் சில நாட்களுக்குள்ள எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படும் தான் போல. அப்ப நாங்க எங்களுக்கு தேவை இப்போதைக்கு ஒரு சில நாட்களுக்கு தேவைப்படுறதை விட இன்னும் கூடுதலா அடிச்சு வைப்போம் என்ற மாதிரி ஒரு அஞ்சு லிட்டர் பெட்ரோல் அடிக்கிற நபர் பத்து லிட்டர் பெட்ரோல் அடிப்பார், பத்து லிட்டர் பெட்ரோல் அடிக்கிறவர் பதினஞ்சு லிட்டர் பெட்ரோல் அடிப்பார். இப்படி எல்லாருமே எரிபொருள் அதிகமாக அளவுக்கு அதிகமாக அடிக்கிறதுக்கு போற நேரத்துல வந்து எரிபொருள் நிரப்பு நிலையங்கள்ல ஒரு வரிசை ஏற்படும். கையிருப்பு வந்து எதிர்பார்த்ததை விட உடனடியாகவே முடியும். அப்ப எங்களோட நாட்டுக்குள்ள வந்து கையிருப்பு முடியும் போது எங்களோட நாட்டுல எரிபொருள் கிடையாது, வெளிநாட்டுல இருந்து எரிபொருளை இறக்குமதி செய்ய வேண்டியிருக்கும். அதுக்கான சில நிபந்தனைகள், சில கட்டுப்பாடுகள், சில நடைமுறைகள் இருக்கு. இந்த நடைமுறைகளை எல்லாம் பின்பற்றி கப்பல்ல இலங்கைக்கு எரிபொருளை கொண்டு வர்றதுக்கு ஒரு கால அவகாசம் தேவைப்படும். அந்த கால அவகாசத்துக்கு முதல்ல இலங்கையில் இந்த மாதிரியான ஒரு நிலைமை ஏற்பட்டு மக்கள் அளவுக்கு அதிகமா எரிபொருளை பெற்றுக்கொள்ளும் போது ஒரு நெருக்கடி நிலைமை உருவாகும், பெட்ரோலுக்கு தட்டுப்பாடு ஏற்படும், மக்கள் வரிசையில நிற்கிறது மிகப்பெரிய ஒரு செய்தியா அதுக்கு பிறகு காட்டப்படும். அது அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு தோற்றப்பாட்டை கட்டாயம் உருவாக்கும். அந்த முயற்சி தான் இப்ப எதிர்கட்சி அரசியல்வாதிகளாலையும் சில ஊடகங்களாலையும் முன்னெடுக்கப்பட்டு வருது. இப்ப எரிபொருள் விநியோகத்தை பொறுத்த வரைக்கும் எரிபொருளுக்கான தட்டுப்பாடு கிடையாது, விநியோகத்தில் ஏற்பட்டிருக்கிற பிரச்சனை தான் இதுக்கான காரணம். அது எங்க ஏற்படுதுன்னு சொன்னா அதுக்கு பின்னாலையும் அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க. குறிப்பா நான் சொன்ன மாதிரி எப்படி சட்டபூர்வமா திருடுறது, பொதுமக்களுக்கு தெரிஞ்சும் தெரியாம நாங்க மாட்டிக்கொள்ளாம எப்படி திருடுறது என்றதுல எங்களுடைய அரசியல்வாதிகளுக்கு நல்ல அனுபவம் இருக்கு. பெட்ரோல் விநியோகத்தை பொறுத்த வரைக்கும் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு பெட்ரோலை விநியோகிக்கும். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுல ஒரு தீர்மானம் எடுக்கப்படுது. நூற்றி பதினேழு ரூபாவா பெட்ரோல் இருந்த சந்தர்ப்பத்துல ஒன்று தசம் அஞ்சு வீதமான தரகு பணம் ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு நூற்றி பதினேழு ரூபாவா பெட்ரோல் இருந்த சந்தர்ப்பத்தில் ஒன்று தசம் அஞ்சு வீதமா தரகு பணம் கொடுக்கப்பட்டிருந்தது. அப்ப ஒரு ரூபா எழுபத்தி அஞ்சு சதம் ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எரிபொருள் நிரப்பு நிலையங்களினுடைய உரிமையாளர்களுக்கு கொடுக்கிற தரகு பணமா இது இருந்தது. அதுக்கு பிறகு எரிபொருள் நிரப்பு நிலையங்களினுடைய உரிமையாளர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இது எங்களுக்கு போதாது, வேற வேற பிரச்சனைகள் இருக்கு, செலவுகள் அதிகமா இருக்குன்னு சொல்லி ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. இது சம்பந்தமா ஆராயிறதுக்கு ஒரு ஆணைக்குழு நியமிக்கப்பட்டிருந்தது. அந்த ஆணைக்குழுவினுடைய பரிந்துரை என்னன்னு சொன்னா, இதை ஒன்று தசம் அஞ்சு வீதமா இருந்ததை மூன்று வீதம் வரைக்கும் உயர்த்த முடியும். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு பெட்ரோல் நிரப்பு நிலையங்களினுடைய உரிமையாளர்களுக்கு மூன்று வீதம் என்ற அடிப்படையில தரகு பணத்தை கொடுக்கலாம் என்று சொல்லி ஒரு பரிந்துரை முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆனா அதுல மிக முக்கியமான ஒரு கட்டுப்பாடு சொல்லப்படுது. இப்ப நூற்றி பதினேழு ரூபாவா விலை இருக்கு. இந்த விலை வந்து ஒரு லிட்டர் பெட்ரோலினுடைய விலை நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபாவா அதிகரிக்கும் வரைக்கும், அது வரைக்கும் தான் லிமிட். அதுக்கு மேல் அதிகரிக்குமா இருந்தா இந்த மூன்று வீதம் என்றதை அதுக்கு மேல் அதிகரிக்கிற தொகைக்கு செலுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபாய் வரைக்குமான அதிகரிப்புக்கு மட்டும் மூன்று வீதமான தரகு பணத்தை செலுத்த முடியும். அப்ப நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபாய் சொல்லி பார்க்கிறதுல கிட்டத்தட்ட ஒரு நாலு ரூபாய் அஞ்சு ரூபான்னு சொல்லி நம்ம எடுத்துக்கொண்டாலும் அந்த தரகு பணம் மட்டும்தான் கிடைக்கும் என்றது அதுல நிபந்தனையாக குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனா இந்த நிபந்தனையையும் மீறி கடந்த ஆட்சி காலகட்டங்கள்ல வந்து பெட்ரோல் அதிகமான விலைக்கு விற்பனை செய்யப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட ஐநூறு ரூபாய் அறுநூறு ரூபாய், அதையும் தாண்டி பிளாக் மார்க்கெட்ல வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் வரைக்கும் விற்பனை செய்யப்பட்ட ஒரு காலகட்டம் இருந்தது. எரிபொருள் நிரப்பு நிலையங்கள்ல ஐநூறு ரூபாய் அறுநூறு ரூபாய் வரைக்கும் ஒரு லிட்டர் பெட்ரோல் விற்பனை செய்யப்பட்ட சந்தர்ப்பத்திலையும் மூன்று வீதமான தரகு பணம் செலுத்தப்பட்டிருக்கு. இப்ப ஒரு அறுநூறு ரூபாய் சொல்லி எடுத்துக்கொண்டாலும் கிட்டத்தட்ட பதினஞ்சு ரூபாய் ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு தரகு பணம் செலுத்தப்பட்டிருக்கு. ஆனா ஏற்கனவே சொல்லப்பட்ட நிபந்தனை அது கிடையாது. நூற்றி அறுபத்தி இரண்டு ரூபாய் வரைக்கும் தான் அந்த மூன்று வீதமான தரகு பணத்தை செலுத்தணும் என்று சொல்லி நிபந்தனை இருந்தாலும் கடந்த ஆட்சி காலகட்டங்கள்ல அறுநூறு ரூபாய் வரைக்கும் பெட்ரோல் விற்பனை செய்யப்பட்ட சந்தர்ப்பத்திலையும் மூன்று வீதம் என்ற அடிப்படையில கிட்டத்தட்ட பதினஞ்சு ரூபாய் தரகு பணம் செலுத்தப்பட்டிருக்கு. இதுக்கு பின்னால் இருக்கிற நபர்கள் யாருன்னு சொன்னா அரசியல்வாதிகள். இன்னைக்கு பாராளுமன்றத்தில் அந்த அரசியல்வாதிகளினுடைய ஒரு சிலரினுடைய பேர் விவரங்கள் வெளியிடப்பட்டிருக்கு. இந்த எரிபொருள் நிரப்பு நிலையங்களினுடைய உரிமையாளர்கள், பாராளுமன்றத்தில் இருக்கிறவர்கள், முன்னாள் அரசியல்வாதிகள், அந்த அரசியல்வாதிகளுக்கு சொந்தமானவர்கள் என்றது பாராளுமன்றத்தில் இன்றைக்கு ஒரு பட்டியல் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அடுத்த மோசடி, சட்டபூர்வமா திருடின மோசடி பட்டியல் என்று சொல்லியும் இதை பார்க்க முடியும். அதுல இருக்கிற மிக முக்கியமான பேர்கள் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு சம்பந்தம் இருக்குன்னு சொல்லி குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. பிரசன்ன ரணதுங்க, ஹர்ஷன் ராஜகருணா, மஹிந்த ராஜபக்சவினுடைய பிஎஸ்ஓ. எந்த ஒரு அரசியல்வாதியும் தன்னுடைய பேர்ல வந்து எந்த ஒரு திட்டத்தையும் ஆரம்பிக்கிறது கிடையாது, பணத்தை பதுக்கிறதும் கிடையாது.
பியசேன கமகே அவருடைய மகன்களுக்கு இந்த உரிமம் இருக்கிறதா சொல்லப்படுது. காயந்த கருணாதிலக அவருடைய சகோதரர்கள் அகிலவிராஜ் காரியவசம், ரணில் விக்ரமசிங்கவினுடைய மிக நெருக்கமான நண்பர் பவித்ரா வன்னியாராச்சி, ரஞ்சித் மத்தும பண்டாரன்னு சொல்லி ஒரு சிலருடைய பேர் விவரங்கள் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் வெளியிடப்பட்டிருந்தது. சில தமிழ் அரசியல்வாதிகளும் நேரடியாக மறைமுகமாக சம்பந்தப்பட்டிருக்கிறாங்கன்ற தகவலும் கடந்த காலங்களில் ஊடகங்களில் பேசப்பட்டிருந்தது. ஆனால் இன்றைய பட்டியலில் வந்து தமிழ் அரசியல்வாதிகளினுடைய பேர்கள் கிடையாது. ஆனால் அரசாங்கம் தங்களுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கு. நாளைக்கு ஒரு மிக முக்கியமான பேச்சுவார்த்தை நடத்தப்பட இருக்கு. மூன்று வீதம் என்றது கிடையாது, அதை நாங்கள் குறைக்க போறோம் என்ற தீர்மானத்தை பெட்ரோல் நிரப்பு நிலையங்களினுடைய எரிபொருள் நிரப்பு நிலையங்களினுடைய உரிமையாளர்களுக்கு அரசாங்கம் உறுதியா நாளைக்கும் சொல்ல இருக்கு என்ற செய்தி இன்றைக்கு வெளிவந்திருக்கு. என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாஃபியா கும்பலுக்கு அரசியல்வாதிகளுக்கு பயப்படாம இந்த அரசாங்கம் அந்த தீர்மானத்துல உறுதியா இருக்கும் சொல்லி நம்ம நம்புவோம். அடுத்த விஷயம், இன்னைக்கு பாராளுமன்றத்துல முன்வைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு, இந்த அரசாங்கத்தில் இருக்கிற முன்வரிசை பாராளுமன்ற உறுப்பினர் ஒருத்தர் கடந்த காலகட்டத்தில் உரக்கூட்டு தாபனத்தினுடைய ஒரு அதிகாரியா இருந்த சந்தர்ப்பத்தில் நிதி மோசடி குற்றச்சாட்டை எதிர்நோக்கி பணி நீக்கம் செய்யப்பட்டவர். இப்போ ஜனாதிபதியா இருக்கிற அனுரகுமார திசாநாயக்க விவசாய அமைச்சராக இருந்த சந்தர்ப்பத்தில் தான் அவருக்கு அந்த உரக்கூட்டு தாபனத்தில் நியமனம் கொடுக்கப்பட்டது என்ற ஒரு குற்றச்சாட்டை பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் அன்னைக்கு முன் வச்சிருக்கிறார். அவருடைய பெயர் கேட்கப்பட்டிருந்தாலும் முன்வரிசை பாராளுமன்ற உறுப்பினர், யாருக்கும் சேறு பூச வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது, பெயர் விவரங்களை சொல்ல முடியாது. இப்படி ஊழல் மோசடி குற்றச்சாட்டை எதிர்நோக்கி இருக்கிற ஒரு நபரா இருக்கிறவர் இந்த ஆட்சி காலகட்டத்திலையும் மோசடிகளில் ஈடுபடுறார் என்ற ஒரு சந்தேகம் ஏற்படுது என்ற கருத்தையும் பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் இன்னைக்கு பாராளுமன்றத்தில் பதிவு செய்திருந்தார். நான் வழக்கமா சொல்றதுதான், அது ஜனாதிபதியா இருக்க முடியும், அமைச்சர்களா இருக்க முடியும், எதிர்கட்சி உறுப்பினர்களா இருக்க முடியும். பாராளுமன்றத்துல சொல்லும் போது அந்த பேர் விவரங்களை சொல்றதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ராஜபக்ச குடும்பத்தை சேர்ந்தவர்களினுடைய பெயர்களை உங்களால் உச்சரிக்க முடியும், அந்த விமர்சனத்தை குற்றச்சாட்டை நேரடியா சொல்ல முடியும்னு சொன்னா எந்த கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும் எனக்கு தெரியும், அதை சொல்ல முடியாது என்று சொல்றதுல எந்த விதமான பிரயோசனமும் கிடையாது. பாராளுமன்றத்துல அந்த கருத்தை பதிவு செய்யும் போது சம்பந்தப்பட்ட நபர்களினுடைய பெயர் விவரங்களையும் இந்த மாதிரியான அரசியல்வாதிகள் பகிரங்கப்படுத்த வேண்டியது கட்டாயமானது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோடு சந்திக்கலாம். வணக்கம்.